போலீசார் நடத்திய என்கவுண்டர்கள் குறித்து விசாரணை நடத்தி மனித உரிமை கமிஷனில் அரசுக்கு பாதகமாக அறிக்கை தாக்கல் செய்ததால் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக சர்ச்சைக்கு உள்ளான டிஎஸ்பி சுந்தரேசன். டிஎஸ்பி சுந்தரேசன் மயிலாடுதுறையில் மதுவிலக்கு டிஎஸ்பியாக பொறுப்பேற்றார். காஞ்சிபுரத்தில் நிலம் விற்கும் விவகாரம் தொடர்பாக ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கஸ்தூரி கொல்லப்பட்ட சம்பவத்தில் அதே மாவட்டத்தைச் சேர்ந்த மதிமுக முன்னாள் மாவட்ட செயலர் வளையாபதி, அதிமுக பிரமுகர் பிரபு ஆகியோர் கைது செய்யப்பட்டு காவலர் குடியிருப்பில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்டதாக எழுந்த விவகாரம், சென்னையில் பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின் ரவுடிகள் திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா ஆகியோர் போலீசாரால் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரம் தொடர்பாக மாநில மனித உரிமை கமிஷன் விசாரணையில் இறங்கியது. அங்கு பணியாற்றிய டிஎஸ்பி சுந்தரேசன் விசாரித்து மாநில மனித உரிமைகள் கமிஷனுக்கு சமர்ப்பித்த முதற்கட்ட அறிக்கையில் அரசுக்கு பாதகமாக அறிக்கை அளித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி மாநில மனித உரிமை கமிஷன் டிஎஸ்பியாக பணிபுரிந்த சுந்தரேசன் மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் அளித்த அறிக்கையெல்லாம் அரசுக்கு பாதகமாக இருப்பதால் இடம் மாற்றப்பட்டு இருப்பதாக சர்ச்சை எழுந்தது. இந்நிலையில் டிஎஸ்பி சுந்தரேசன் மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பியாக மதுவிலக்கு டிஎஸ்பி அலுவலகத்தில் பொறுப்பேற்றார். இதனைத் தொடர்ந்து அவர் எஸ்பி ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.